ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மழை காலத்தில் ஈவினிங் டைமில் நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஈவினிங் விலாக் தான் பார்க்க போகிறோம். வாங்கின அன்னைக்கு செம்ம காமெடி. பாத்திரம் வந்து இவ்வளோ இருக்குது, இதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கெட் அப்புறம் ஒரு குடத்தில் தண்ணி கொண்டுட்டு வருவேன். வீடியோ எடிட் பண்ணி முடிச்சுட்டேன். எங்கள் சித்தி வீட்டில் இருந்து இது என்னோட நாத்தனார், நானும் அவளும் அங்கே போகிறோம். என்ன பண்ணுறம்மா? என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே good night, bye. Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து இங்கே மழை காலம் தானே, மழை காலத்தில் ஈவினிங் டைமில் நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஈவினிங் விலாக் தான் பார்க்க போகிறோம். நேற்று போட்ட வீடியோவில் வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், நான் இதுக்கப்புறம் தான் லன்ச் டைம் சாப்பிடுவேன். சாப்பிடும்போது லிப்ஸ்டிக்லாம் ரிமூவ் பண்ணிடுவேன். ரிமூவ் பண்ணிவிட்டு சும்மா லிப்பாக மட்டும் போட்டிருக்கேன். லைட்டாக எரியிற மாதிரி இருக்குது. அது வந்து லிக்விட் லிப்ஸ்டிக்குங்கிறனால கொஞ்சம் தேய்ச்சி கழுவுற மாதிரி தான் இருக்கும். லுக் சூப்பராக இருக்குங்கிறனால எல்லோரும் ட்ரை பண்ணுறாங்க, அவ்வளோதான். டைம் இப்போ வந்து த்ரீ ஃபார்ட்டி ஒன் ஆகுது. நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். இங்கே பாருங்களேன் பின்னாடி எப்படி இருக்குன்னு. இங்கே கிச்சன் போடலான்னு சொல்லி சொல்லியிருந்தோம்ல, நாங்கள் போட்டிருந்த மண்ணெல்லாம் அப்பா ஒன்று ரெடி பண்ணாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புயல் வந்தப்போ மரம் ஒன்று உடஞ்சி விழுந்ததில்ல, அதில் ரெடி பண்ணாங்க. ஐயோ, என்னால் சத்தியமாக தூக்க முடிய தூக்க முடியாது, செம்ம வெயிட்டாக இருக்குது. பச்சை கட்டையில் இது ரெடி பண்ணாங்க. இதை வச்சு தான் நல்லா அடித்து இங்கே பாருங்கள் எப்படி சமப்படுத்திருக்கிறாங்கன்னு. இதுக்கப்புறம் வந்து நம்ம மண்ணெல்லாம் வீட்டுக்குள்ளே பூசுறதுக்கு இன்னொரு இடத்துல இருந்து கொண்டுட்டு வரோம்ல, அந்த மண் போட்டு அதுக்கப்புறம் பூசணும். இங்கே இன்னும் வேலை இருக்குது. இந்த தார்பாய் வந்து நாங்கள் செவன் ஹண்ட்ரட் ருபிக்கு இங்கே வாங்கினோம். வாங்கின அன்னைக்கு செம்ம காமெடி. தார்பாய் விற்றுட்டு வந்தவர் என்ன ரேட் சொன்னார் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்க. நான் முதல்ல ரேட் காமிங்கன்னு சொல்லி பார்க்கும்போது அதில் செவன் டுவெண்ட்டி ஃபோர் தான் இருந்தது. நான் சொன்னேன் இதில் வெறும் செவன் டுவெண்ட்டி ஃபோர் தான் இருக்குது. சரி, நீங்கள் இவ்வளோ தூரத்துலேருந்து கொண்டுட்டு வரீங்க, உங்களுக்கு பெட்ரோலுக்கு பணம் தேவைப்படும் அப்படின்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் இல்லையா ஒரு தௌசண்ட் ருபீஸ் சொல்லலாம். அதை நாங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்போம். நீங்கள் என்ன எடுத்த உடனே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறீங்கன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் என் பேச்சை அவ்வளோவா கேட்கல, புரிஞ்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பா எப்படி வாங்கினாங்க தெரியுமா? செவன் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறேன்னா கொடு, இல்லாட்டி நிற்காத கிளம்பு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரிம்மா வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
செவன் ஹண்ட்ரட் ருப்பியில் வாங்கினோம். தார்பாயெல்லாம் போட்டாச்சு. இதுக்கப்புறம் இங்கே தனியாக வேலை நடக்கும்போது அப்புறம் பார்க்கலாம். ஓகே, நான் இனிமேல் தான் லன்ச் டைம் சாப்பிடுவேன். அந்த வயிறு ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு முன்னாடியுமே நான் இங்கே ரொம்ப வெயிலாக இருக்குங்கல்ல, அதனால் லன்ச் டைமில் பழைய சாதம் தான் சாப்பிடுவேன். நைட்டு சாப்பிட மாட்டேன். ஆனால் இப்போது பழைய சாதம் தான் சாப்பிடுவேன். சரி வாங்க, நான் என்ன சாப்பிட்றேன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் தான் நான் கெட் ரெடி வித் மீ விலாகே எடிட் பண்ணணும். எடிட் பண்ணதுக்கப்புறம் என்ன வேலை செய்கிறேன், எந்த இடத்துல போய் நான் அப்லோட் பண்ணுறேன் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதுலேயுமே கூட சில பேர் என்னை நம்பலாம், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தால் வீடியோ போட முடியாது ஈவினிங் டைமில் அப்படின்னு. சரி, நான் இனிமேல் தான் சாப்பிடுவேன், வாங்க பார்க்கலாம். ஈவினிங் விலாகில் அதனால் நான் நேற்று தான் வீடியோ எடுத்தேன். நேற்று லன்ச் டைம் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா பழைய சாதம், அது கூட முருங்கைக்கீரை பொரியல் காலையில் சமைச்சது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இங்கே தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால சின்ன சின்ன ப்ரௌன் கலர் காளான்லாம் கிடைக்கும். அந்த காளான் தான் தொக்கு மாதிரி வச்சுருந்தாங்க. ஓகே, நான் சாப்பிட்றேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். டைம் இப்போ நாலு பத்து ஆகுது. என்னடா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் லிப்ஸ்டிக்கோட இருக்காளுன்னு சொல்லி நினைப்பீங்க. உண்மையாகவே கொஞ்சம் எரியுது, அதனால லிப் பாம் போட்டிருக்கேன். இப்போ தான் வீடியோவே ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா ஈவினிங் விலாக், ஈவினிங் டைமில் என்னென்ன வேலை இருக்குன்னு இதுக்கப்புறம் தான் நான் வரிசையாக உங்ககிட்ட சொல்லுவேன். சரி வாங்க, என்னென்ன வேலை இருக்குன்னு பாருங்கள். பாத்திரம் வந்து இவ்வளோ இருக்குது, இதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கெட் அப்புறம் ஒரு குடத்துல தண்ணி கொண்டுட்டு வருவேன். காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுங்கள்ல, இப்போ வந்து மழை பெய்யலை. இங்கே பாருங்கள், இந்த சைடெலாம் பிரச்சனை இல்லை, கூட்டினாலும் குப்பையெல்லாம் ஈஸியாக வந்துடும். ஆனால் இங்கே நம்ம நடக்கும்போதே கீழே விழுந்துருவோம், அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த சைடெலாம் ரொம்ப மோசம், மண் போட்டிருக்கிறனால அது இன்னமுமே வழுக்கும். இதை கூட்டலான்னு நினைக்கிறேன், ஆனால் இப்போயே கூட்டினேன் அப்படின்னா குப்பையெல்லாம் வருமா என்னன்னு தெரியல. அதனால் பாத்திரம் விளக்குனதுக்கப்புறம் கூட்டலான்னு இருக்கேன். அஞ்சு மணி கூட்டினா பிரச்சனை இல்லை, அஞ்சரை ஆறு மணி அந்த டைமில் தான் கூட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லை உங்ககிட்ட கார்டன் காமிச்சிங்க பாருங்கள். புளிச்சக்கீரை எல்லாமே புழு சாப்பிட்டு வேஸ்ட்டாக தான் போச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சமைக்கவே இல்லை. வீட்டில் நான், அப்பா, அம்மா, என்னோடய ஹஸ்பண்ட் நாலு பேருமே மெடிசன் சாப்பிட்றோம். அடிபட்டு முடிச்சதுக்கப்புறம் நேற்று முந்தா நேற்று தான் அவங்களோட மெடிசன் முடிஞ்சுது. இருந்தாலுமே அவங்க புளிப்பு அவ்வளோவா சாப்பிடல. ஆனால் மாங்காயை அரைச்சி ஒரு மாதிரி துவையல் பண்ணுவாங்க, அதெல்லாம் சாப்பிட்றாங்க. பசலைக்கீரை சொல்லுவேன்ல உங்ககிட்ட, அந்த சைடுமே புழு கொஞ்சம் இருக்கும் போல். கீழே இருக்கிற இலையெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது, மேலே இருக்கிற இலை சின்னமாக இருக்கும். சில செடி வந்து வெயிலுக்கு இந்த மாதிரி ஆகலாம், இல்லாட்டி புழு இருக்கும். என்ன ரீசன்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இங்கே மிளகா செடி நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி சுருண்டு போயிருக்குன்னு. இது பார்த்தா மிளகா செடி மாதிரியே தெரியல. ஆனால் கார்டன் பார்க்குறதுக்கு நல்லா பசுமையாக இருக்கும், எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டார் ஃப்ரூட் சீசன் இது. டெய்லியும் நல்லா மழை பெய்யுங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? இதெல்லாம் அதோட காய்.
எனக்கு என்னவோ எல்லா மரத்தில் காய் காய்க்கிறதுக்கும் இந்த மரத்தில் காய் காய்க்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும்னு தோணுது. மற்ற எல்லா மரத்துலேயும் பாதி இலை பக்கத்தில் காய்க்கும். ஆனால் இது வந்து குச்சி இருக்குங்கல்ல கிளை, அங்கே தான் காய்க்கும். நிறைய நான் நோட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ பாதி காயாக இருக்குது. இன்னும் இங்கே நாற்று நடுறதெல்லாம் ஆரம்பிக்கலல்ல. அந்த நாற்றெல்லாம் நட்டு களை எடுக்கிற டைமில் இல்லாட்டி நெல் வச்சுருக்குமே அந்த டைமில் நல்லா பழமாக இருக்கும். அப்போ இன்னும் நல்லா மழை பெய்யும், அப்போ சாப்பிடலாம். இதை தான் முதல்ல நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சிருக்கணும். இது வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி எடுக்கிற வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நேற்று எடுத்த வீடியோ இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன், அந்த மாதிரி இருக்கும். பாத்திரம் எல்லாம் விளக்கி முடிச்சிட்டேன். ரெண்டு பக்கெட் தண்ணி தான் எனக்கு செலவாச்சு. மறுபடியும் தண்ணி கொண்டுட்டு வரணும். இங்கே எல்லாமே கூட்டியாச்சு. நான் கூட்டின இடத்துல நானே கால் வச்சு கீழே விழ தெரிஞ்சேன். கூட்டி முடிச்சாச்சு. நான் ரெண்டே ரெண்டு பக்கெட் தண்ணி கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ண ஆரம்பிப்பேன். பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா, இன்னும் எழுந்திரிக்கல. ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் தூங்குனா. அங்கே வேற அப்பா வேலை செஞ்சிட்ருக்காங்க. எங்கே எடிட் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இப்போ ஒன்றும் சவுண்டு இல்லாமல் இருக்குது. பார்க்கலாம், எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். டைம் இப்போ ஒரு ஃபைவ் டுவெண்ட்டி இல்லாட்டி ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் மாடை கொண்டுட்டு வந்து அப்பா கட்டியிருக்காங்க. ரொம்ப முரடு பிடிக்குங்க. அப்பா பார்த்தாலுமே பயப்படாது. அதை கொண்டுட்டு வந்து வீட்டில் கட்டுறது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து வயல் எல்லாமே உழுதுட்டு இருக்காங்களா, இருந்தே ரூல்ஸ் போட்டிருக்காங்க, மாடு ஆடெல்லாம் கட்டி வைக்கணும். இதுக்கு முன்னாடி வந்து காலையில் அவுத்து விட்டுருவாங்க, அதுவாக போய் மேய்ஞ்சிட்டு அதுவாக வீட்டுக்கு ஈவினிங் வந்துடும். இனிமேல் அப்படி அவுத்து விட முடியாது. நம்மளாம் கொண்டுட்டு போய் கட்டிட்டு இடம் மாற்றி கட்டுறது, அதுக்கப்புறம் ஈவினிங் ஆச்சுன்னா கூட்டிகிட்டு வரணும். இப்போ என்ன சரியாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இந்த கட்டில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோ எடிட் பண்ணி முடிச்சிட்டேன். டைம் இப்போது சிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ். இப்போ தான் முடித்தேன். நல்லா இருட்டாயிருச்சு பாருங்கள். ஈவினிங் இன்னும் குழம்பு வைக்கல. காலையில் சாம்பார் வச்சுருந்தோம்ல, அதுதான் சாப்பிட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அம்மாவும் எதுவும் செய்யலை. நான் வந்து இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். ஆனால் அவங்க இந்த பாருங்கள் கருவாடு எடுத்துகிட்டு இருக்காங்க. சுட்டு சட்னி பண்ணுவாங்க, இல்லாட்டி சும்மா தோசை கல்லில் ஃப்ரை பண்ணலாம். இப்போ தான் எடுக்கிறாங்க. நான் வந்து காலையில் வச்ச குழம்ப ஹீட் பண்ண போகிறேன். ஹீட் பண்ணிக்கிட்டே லாகின் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு டைம் ரீகால் பார்த்துட்டு அப்லோட் பண்ண போவேன். இதே நைட்டில் தான் நான் போவேன். உங்ககிட்ட காமிக்கிறேன் நான் எந்த இடத்துல நிற்பேன்னு.
ରାସ୍ତାରେ ଗୁଡ଼ିକ ଅଧିକ।
விளையாடு அவுத்துறக்கோன்னு.
Happy birthday to you.
அவங்க கையில் ஒரு சின்ன தொப்பி மாதிரி முக்கோண சைஸில் ஒன்று வச்சுருக்கா. அதை தலையில் எடுத்து வச்சுக்கிட்டு ஹாப்பி பர்த்டே டு யூன்னு சொல்கிறா, இல்லாட்டி ஹாப்பி பர்த்டே டூ டூன்னு சொல்லுவா, இல்லாட்டி அவங்க தாத்தா பேரை சொல்லிட்டு நல்லா விளாண்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி நைட்டு எனக்கும் பாப்பாக்கும் கோதுமை தோசை சுடலான்னு இருக்கேன். நான் கம்பெனியில் இருக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை காலையில் பெப்பர் போட்டு கோதுமை தோசை, அதுக்கப்புறம் கார சட்னி செஞ்சு கொடுப்பாங்க. மற்ற நாள்லாம் சாப்பாடு தீருதோ இல்லையோ, அந்த மாதிரி டேஸில் சீக்கிரமாகவே தீந்துடும். நிறைய பேர் நினைக்கலாம்ல, சண்டே லீவ் இருக்கிறவங்க வந்து ரொம்ப லேட்டாக எழுந்திருப்பாங்கன்னு. ஆனால் அன்னைக்கு அந்த தோசை கார சட்னி சாப்பிட்றதுக்கே ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சு போய் சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நானும் இன்றைக்கி கோதுமை மாவில் பெப்பர் பவுட்ரு கலந்து மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்ற போகிறேன். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அவங்க வந்து கருவாடு சுட்டு சட்னி பண்ணிக்கிட்டாங்க, அதை அவங்க சாப்பிட்டாங்க. இப்போ கோதுமை மாவு கரைச்சி வச்சுட்டேன். எப்போதுமே நம்ம கோதுமை மாவு கரைச்சி வைக்கிறோம் அப்படின்னா உடனே தோசை ஊற்றக்கூடாது, கொஞ்ச நேரம் லேட் ஆகணும், அதனால் வச்சுருக்கேன். தோசை சுடுறதுக்கு மாவெல்லாம் கரைச்சி வச்சுட்டேன். வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தோசை ஊற்றணும். கையில் ஒரு டார்ச் லைட் வச்சுப்பேன். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே என்ன இருக்குன்னு கூட தெரியாத அளவுக்கு இருட்டாக இருக்கும். ஆனால் பழகிருச்சு, பயம் இல்லை. அதுக்கு முன்னாடியெல்லாம் இங்கேயே நான் எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா நிறைய பேர் கேட்குறீங்க எந்த ஆப்லேருந்து வீடியோ எடிட் பண்ணுறீங்கன்னு. ஒய்டி கிரியேட் இது வந்து யூடியூப் கொடுத்தது தான் வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு. அந்த ஆப்பில் தான் எடிட் பண்ணுவேன். அதில் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு டைம் எடுக்கும். அப்படிங்கும்போது அதையும் ஃபினிஷ் பண்ணிட்டு போனேன் அப்படின்னா சாமி பாட்டு, கருப்பு சாமி பாட்டெல்லாம் உண்மையாகவே ஷார்ட்டில் நான் கேட்டுக்கிட்டே போவேன் தைரியத்துக்கு. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, பாதி இன்னும் நான் கேட்டே முடிக்கல. அங்கே சித்தி வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் எக்ஸ்போர்ட் பண்ணி அப்புறம் அப்லோட் பண்ணிட்டு வருவேன். டைம் இப்போ வந்து செவன் டுவெண்ட்டி டூ ஆகுது. சரி போகலாம். இது வந்து நம்ம கேட்டு, கொஞ்சம் உங்ககிட்ட காமிக்கிறேன். அது வந்து அடி பம்பு. இந்த மாதிரி தான் பக்கத்து வீட்டிலலாம் லைட் தெரியும். வீட்டுக்கிட்ட மட்டும்தான் டார்ச் வச்சுருப்பாங்க, வெளியெல்லாம் எங்கேயும் இருக்காது. எப்போதுமே இங்கே டிராக்டர் பார்ப்பீங்கல்ல, அந்த இடத்துக்கிட்ட இருக்கேன் இப்போது. நான் இன்னும் எவ்வளோ தூரமாக போகணுன்னு பாருங்கள். வீடியோ அப்லோட் கொடுத்தேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் அங்கே ஒரு சித்தியோட வீடு இருக்குது, அங்கே தான் பார்க்க முடியும். அங்கே தான் நான் வெயிட் பண்ணுவேன்.
எந்தெந்த பார்ட்டு ஓடுற மாதிரி இருக்கோ அதை வந்து நான் ஸ்பீட் பண்ணியிருக்கேன். யாரும் பயப்படுறேன்னு கஷ்டப்படாதீங்க.
இப்போ வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டே வரேன்னு எனக்கு பயம் இல்லை. ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது வந்து சித்தியோட வீடு. இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு நான் ஒரு இடத்துக்கு போவேன், அங்கே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் சித்தி வீட்டில் இருந்து இது என்னோட நாத்தனார், நானும் அவளும் அங்கே போகிறோம். ஆ சரி. எங்கன்னா இங்கே கூட காளி கோவில் சொல்லியிருக்கேன்ல, அங்கே. என்னோடய வீட்டில் இருந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும், அப்லோடே ஆகாது. இது வந்து அந்த காளி கோவில் தெரியுதுங்களா? தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இந்த கல்லுக்கிட்ட தான் எப்போதுமே நெட்வொர்க் கிடைக்கும். இந்த இடத்துல நின்று அப்படின்னா நான் பத்து நிமிஷம் இல்லாட்டி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும். சீக்கிரமாக அப்லோட் பண்ணிட்டு போயிடலாம். இந்த கோவிலுக்கு பின்னாடி நிற்கிறோம். இது அந்த கோவில்.
வீடியோ அப்லோட் ஆகிடுச்சு. சித்தி வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் சவுண்டாக இருக்கிறனால என்னால் பேச முடியல, அதான் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கேன். இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். சித்தியோட வீட்டுக்கு ரிலேட்டிவ் வந்திருப்பாங்க போல், அவங்கெல்லாம் கிளம்புறாங்க. நானும் அந்த பொண்ணும் சேர்ந்து தான் போகிறோம். நான் அப்லோட் பண்ண போகும்போது ஒரு பாட்டி கேட்டாங்கல்ல எங்கே போகிறேன்னு. அந்த வீட்டில் டிவி இருக்குது, அங்கே இவ சீரியல் பார்க்க போகிறா. நான் வந்து ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போயிடுவேன். நானும் இவளும் சேர்ந்து தான் போயிட்டுருக்கோம்.
லைட்டுமே ரொம்ப பவராக இல்லை, அதனால் உங்களுக்கு சரியாக தெரியாமல் இருக்கும். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்க்கலாம். டைம் இப்போ செவன் ஃபிஃப்டி டூ ஆகுது. அப்லோட் ஆகிடுச்சு. ஆனால் யூடியூப்ல இருந்து செக்கிங் பண்ணிவிட்டு ஒரு எஸ்எம்எஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் பப்ளிக் பண்ண முடியும். எப்படி எயிட் டுவெண்ட்டி இல்லாட்டி எயிட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் பப்ளிக் பண்ணுவேன் இன்றைக்கி வீடியோ. அதிலே நீங்கள் என்ன புரிஞ்சுப்பீங்க, நான் உண்மையாக தான் சொல்கிறேன். என்ன பண்ணுறம்மா?
யதார்த்தமாக எடுத்த வீடியோ. பாப்பா ஷர்ட் இல்லாமல் இருக்கான்னு தயவுசெய்து கோவப்படாதீங்க. ஷர்ட் போட்டு தான் நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னா நிறைய இந்த மாதிரி க்யூட் மூமெண்ட் எல்லாம் நீங்களும் மிஸ் பண்ணுவீங்க, நானும் மிஸ் பண்ணுவேன். அதனால தான்
நான் வெளியே வீடியோ பப்ளிக் பண்ணலாமேன்னு உட்காந்துருந்தேன். என்கிட்ட அம்மா சொல்கிறாங்க, எப்படி தூங்க வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறான்னு மெதுவாக போய் வீடியோ எடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேடம் அவங்க பாபு அவங்க தம்பியை தூங்க வைக்க போகிறாங்க. பார்த்தீங்களா? அவங்களுக்கு ஷர்ட்டு பேண்ட்டு ரெடி பண்ணு, தூங்க வை. பகலில் வெயில் அடித்தாலும் ட்ரெஸ்ஸை கழட்டிடுவான், நைட்டில் குளிர்னாலும் ட்ரெஸ்ஸை கழட்டிடுவான். என்ன பிள்ளையோ.
இப்போ வந்து தோசை ஊற்றிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு தோசை வந்து நார்மலாக எண்ணெய் தடவி ஊற்றுவேன். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் தடவாமல் தோசை ஊற்றிட்டு அந்த சைடில் மட்டும் எண்ணெய் விடுவேன், நல்லாயிருக்கும். கோதுமை தோசை வந்து தோசை சட்டியில் எண்ணெய் தடவாமல் ஊற்றிட்டு இந்த மாதிரி சுற்றி எண்ணெய் விடும்போது தான் இன்னும் சூப்பராக இருக்கும் போல்.
நீங்கள் எந்த மாதிரி தோசை ஊற்றுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கோதுமை தோசை, அது கூட சட்னி வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி தான். தக்காளியே இங்கே வாங்குறதில்ல, அதனால் ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு வரமிளகா, அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு. இது கூட கொத்தமல்லி சேர்த்து போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் கொத்தமல்லி இல்லை, அதனால் நார்மல் நார்மலாக இதை மட்டும் வதக்கிட்டு அரைச்சி சட்னி சாப்பிட்ணும். தோசையெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு சட்னிக்கு அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு ஃபேனில் வச்சுருந்தேன். மேடம்க்கு பசி எடுத்துருச்சு. எனக்கு நீ தோசை குடுனா குடுன்னு சொல்லிட்டு நான் தாளித்த அந்த வெங்காயமாக எடுத்து தனியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ண மாட்டாங்களாம். நாங்கள் நைட் சாப்பிட்றதுக்கு நைன் டுவெண்ட்டி ஒரு நைன் தேர்ட்டி இருக்கும். ஏன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே தோசை ஊற்றினேன், அதனால் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சட்னி கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சேன். ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்து ரொம்ப காரமாக இருந்தது. எனக்கு அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் நைட்டில் காரம் சாப்பிட்றதுக்கே பயமாக இருக்குது. அதனால தான் இப்படி தண்ணியாக வச்சுருக்கேன்.
டைம் இப்போ நைன் தேர்ட்டி ஃபோர் ஆகுது. நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ண முடியாது, பயங்கரமாக தூக்கம் வருது. மாத்திரை போடணும். முதல்ல மாத்திரை போடுவேன், ஒரு பத்து நிமிஷம் கழித்து இன்னொரு மாத்திரை, அதுக்கப்புறம் டானிக் குடிச்சிட்டு தூங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கிடையில் கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளேயே நடப்பேன், கமெண்ட் பார்த்துக்கிட்டு இல்லாட்டி ஏதாவது வீடியோ பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நடப்பேன். கரெக்டாக ஒரு பத்து மணிக்காவது கண்டிப்பாக தூங்கணும். ஓகே, மழை காலத்தில் ஈவினிங் விலாக் எப்படி போச்சுன்னு பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி சொன்னதுக்கு மொபைல் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர அழுகை, அதனால் பாப்பா அழுதுட்ருக்கா. வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் ஏதாவது சாங் ப்ளே பண்ணேன் அப்படின்னா ஏதாவது டான்ஸ் ஆடிக்கிட்டு அதெல்லாம் நார்மல் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை காலத்தில் ஈவினிங் விலாக் எப்படி போச்சுன்னு நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே குட் நைட், பாய்.